வைகோ அவர்களுக்கு வந்த நிலைமையை பார்த்தீங்களா? எப்படி இருந்த மனுஷன் இந்த தமிழ் கேள்வி செந்தில் மாதிரி திமுகவுக்கு சொம்பு தூக்குற வேலைக்கு வந்துட்டார். பாவம்தான். அதானி ஸ்டாலின் ரகசிய சந்திப்பு குறித்து ஐயா கேள்வி கேட்டதற்கு பதில் சொல்ல திராணி இல்லாம முதலமைச்சர் திருத்தி ஓடிட்டு திரும்பி வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தை எல்லாம் கொள்ளை அடிச்சு மின்கட்டண உயர்வுக்கு காரணமா அமையக்கூடிய வகையில லஞ்சம் வாங்கிக்கிட்டு அதானி கிட்ட மின்சாரத்துறையில ஊழல் செய்றீங்கன்னு அமெரிக்காவில் உங்க மானம் தமிழ்நாட்டு மானமும் சேர்த்து கப்பல் ஏறிடுச்சே என்று ஆதங்கப்பட்டு கேள்வி கேட்டதற்கு அவருக்கு யாருக்கு ஐயாவுக்கு வேலை இல்லையா? இவங்களுக்கு என்ன அதானியை பார்க்குற வேலை இருக்கு, பொட்டி வாங்குற வேலை இருக்கு, ஊழல் செய்யற வேலை இருக்கு. ஆனா ஐயாவுக்கு வேற வேலை இல்லையா? ஏன்னா ஐயாவுடைய வேலை என்ன? சாராயத்தை ஒழிக்கிறது, சமூக நீதிக்காக பாடுபடுறது, தமிழ்நாட்டு மக்களுக்காக குரல் கொடுக்கிறது, இதெல்லாம் வேலை இல்லை. அதானியை சந்திக்கிறது, அதுவும் ரகசியமா சந்திக்கிறதா வேலை. இதுக்கு ஒரு தலைவரால எப்படி முட்டு கொடுக்க முடியும்? ஒரு தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக உழைக்கக்கூடியவர் ஒரு தலைவராக இருந்தா இதுக்கு முட்டு கொடுக்க முடியுமா? ஆனா கொடுத்திருக்கிறாரு. யாரு? நம்ம வைகோ கொடுத்திருக்கிறாரு. நீங்கள் மோடியோ தானே இங்க கேள்வி கேட்கணும். எதுக்கு மோடியை கேள்வி கேட்கணும்? ஏன் மு க ஸ்டாலின் வீட்டுக்கு பின்புறமா பின்வாசல் வழியா வந்து சந்திச்சுக்கிட்டு போறாரு அதானி, ஏங்க மோடியை கேள்வி கேட்கணும்? ஏன்னா ஒரு அறுபது ஆண்டு கால அரசியல் அனுபவம் பெற்ற வைகோ அவர்கள் எப்படி இப்படி பேசுறாரு, இப்படி இப்படி பேசுறாரு? அதானியை உருவாக்கியவர் மோடி. சரி, மோடி உருவாக்கின அதானி கூட மு க ஸ்டாலினுக்கு என்ன வேலை? சரி, இல்ல பார்க்கலன்னு சொல்றீங்களா? அப்படின்னா பார்க்கலன்னு சொல்ல வேண்டியதானே? அதானே கேட்கிறோம். பார்த்தாரா பார்க்கலையா, பேசினாரா பேசலையா சொல்ல வேண்டியதானே? இல்ல அரசு அலுவல் சார்ந்து சந்திச்சாருன்னா அதை குறித்த செய்தி நிறுவனங்கள் இல்லைன்னா தமிழ்நாட்டுடைய செய்தித்துறை செய்தி வெளியிட வேண்டியதானே? நீங்க பார்த்தோன்னு சொல்ல மாட்டீங்க, பார்க்கலன்னு சொல்ல மாட்டீங்க. கேள்வி கேட்கிறவங்கள்ட்ட ஏன் கேள்வி மட்டும் கேட்கறான்னு கேட்பீங்க. இது என்ன எந்த விதத்துல நியாயம்? எந்த விதத்துல நியாயம்? அது அறிக்கை விட்டதோட மட்டும் இல்ல, அறிக்கை விட்டு அதை தமிழ்நாட்டு மக்கள் வைகோ அவர்களுக்கு வந்த நிலைமையை பாத்தியாடான்னு சொல்லி கிண்டல் பண்றதோட நிறுத்திக்க நிறுத்திக்கல. அதுக்கப்புறம் சும்மா இல்ல, ஒரு ஏதோ ஒரு கூட்டம் போட்டு அந்த கூட்டத்துல வைகோ அவர்கள் திமுகவிற்கு ஒரு இலக்கு என்றால் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் முன்வரிசையில் அமர் நிற்பார்கள். எதுக்கு? அதானி கிட்ட இருந்த ஊழல்ல முட்டு கொடுக்கறதுக்கா? உங்களுக்கு ஏதாவது பங்கு கொடுத்தாங்களா என்ன? பங்கு தரல இல்ல, பிம்பிளுக்கா பிளாக்கி தானே. உங்க புள்ளைய ஒத்த சீட்டு வாங்க வைக்கிறதுக்கு அதுல மேடையிலே வச்சு என்னென்ன பேச்சு பேசுனாங்க என்பதை அவ்வளவு விரைவா வைகோ அவர்கள் மறந்துட்டாரு. வைகோ அவர்கள் இந்த மது ஒழிப்புக்காக மட்டும் நடைப்பயணம் நடப்பாரு. இப்போ வயது மூப்பின் காரணமாக நடைப்பயணம் நடக்க முடியாது.
ஆனா மது ஒழிப்பு கொள்கையில வைகோக்கு இன்னும் முடிமானம் இருந்தா ஏங்க இந்த சாராய கடையை மூடுங்கன்னு ஸ்டாலினை பார்த்து சொல்லல. ஆனா இதை விட என்ன பெரிய உண்மை தெரியுமா? இன்னைக்கு சொல்றார், மாண்புமிக்க பெருமதிப்பு மிக்க திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆற்றல் மிக்க தலைவர் மு க ஸ்டாலினை பார்த்து போற போக்கில் அவதூறு பரப்புகிறார் டாக்டர் ஐயா அவர்கள் என்று வைகோ பேசுறார். எந்த வைகோ? ஒரு ஐந்தாறு ஆண்டுகளுக்கு முன்பாக இதே வைகோ, எந்த வைகோ? இதே வைகோ ஸ்டாலின்லாம் ஒரு பொருட்டே இல்லைங்க, அவருக்கு சிலோன் பிரச்சனையை பத்தி ஒண்ணும் தெரியாது, ஈழத்தமிழர்கள் பிரச்சனைனா அது என்ன சிலோன் பிரச்சனையான்னு கேட்பாரு. ஒரு கிளைக்கழக செயலாளருக்கு இருக்கக்கூடிய அரசியல் ஞானம் கூட ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னவர் இதே ஸ்டா வைகோ அவர்கள் தான். அந்த வைகோ இன்னைக்கு சொல்றார், ஒத்த ராஜ்யசபா சீட்டு கொடுத்துட்டாங்க, ஆறு சீட்டு எம்எல்ஏ சீட்டு உதயசூரியனை நிக்க சொல்லி கட்டாயப்படுத்தி நிக்க வச்சுட்டாங்க, பிள்ளைக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுத்துட்டாங்க. இதுக்காக வைகோ எப்படி எல்லாம் முட்டு கொடுக்கறதா இருக்கு பாருங்க. அப்படி சொன்ன வைகோ இப்படி முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அப்ப வைகோ அவர்களுக்கு தன்னுடைய சுயநலம் தான் முதன்மையாக இருக்குதே தவிர மாநில நலன் இல்லை. அப்ப இப்ப சொன்னது நீங்க ஆற்றல் மிக்க திமுக தலைவர் இப்ப சொன்னது உண்மையா, இல்ல ஸ்டாலின்லாம் ஒரு பொருட்டே இல்லை அவருக்கு ஒண்ணும் தெரியாது அப்படின்னு சொன்னது உண்மையா? இதுல ஏதாவது ஒண்ணு உண்மையா இருக்கணும், ஒண்ணு பொய்யா இருக்கணும். அது எது உண்மை எது பொய், எது உண்மை எது பொய்? நீங்க அதுவும் இல்லாம சொல்றார், முப்பது ஆண்டு காலம் அறுபத்தி நான்குல இருந்து தொண்ணூத்தி மூன்று வரைக்கும் முப்பது ஆண்டு காலம் திமுகவுல நான் திமுக தான் உயிர் என்று கருதி உழைத்தேன், அதிலிருந்து வெளியேற்றப்பட்டேன். அடுத்த முப்பது ஆண்டுகள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கினேன். சரிங்க, என்னத்தை சாதிச்சிங்க? என்னத்தை சாதிச்சு? அறுபது ஆண்டு கால அரசியல் வரலாற்றுல நீங்கள் சாதித்தது என்ன? முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக எதுக்காக வெளியேற்றப்பட்டீங்க? மு க ஸ்டாலினுக்கு முன்னுரிமை கொடுக்கிறார்கள் என்று சொல்லி குற்றச்சாட்டை முன்வைத்தீங்க, வெளியேற்றப்பட்டீங்க. சரி, ஓகே. இப்ப எங்க வந்து நிற்கிறீங்க? எந்த மு க ஸ்டாலினை காரணம் காட்சி வெளியேறி உங்க கூட வந்த ஒன்பது மாவட்ட செயலாளர்களையும் முன்னூறு பொதுக்குழு உறுப்பினர்களையும் அரசியல் அனாதையாக்கி விட்டு, கூட வந்த நம்பி வந்தவங்களை எல்லாம் ஏமாற்றி விட்டு, இன்னைக்கு உங்க பையனுக்காக உங்களுக்காக இன்னைக்கு போய் மு க ஸ்டாலின், எந்த மு க ஸ்டாலினை எதிர்த்தீங்களோ அதே மு க ஸ்டாலினோட கைகோர்த்து மு க ஸ்டாலின் ஒரு ஆற்றல் மிகு தலைவர் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப உங்களுடைய அறுபது ஆண்டு கால அரசியல் அனுபவம் இதுதான்.
இதுதான் உங்களுடைய அறுபது ஆண்டு கால அரசியல் அனுபவம். மு க ஸ்டாலினில் ஆரம்பித்து மு க ஸ்டாலினே முடிஞ்சிருச்சு உங்களுடைய அரசியல் வாழ்க்கை. இப்பேற்பட்ட நீங்கள் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு எதிராக அறிக்கை விடலாமா? கொஞ்சம் சிந்திக்கணும். சரி, தப்பி தவறி தப்பா ஒரு அறிக்கை விட்டுட்டோம், அந்த அறிக்கைய விட்டதை பெருமையா ஒரு மேடை போட்டு பேசலாமா? திரும்பி கேட்பா இல்ல, சரி மோடியோட கூட்டாளியா அதானி, நாங்க மோடியும் கேட்போம், என்ன மோடி என்ன மு க ஸ்டாலின் மோடி என்ன, மாநில நலனும் மக்கள் நலனும் தான் எங்களுக்கு முக்கியம். நாங்க எல்லாரையும் கேட்போம். உங்களை மாதிரி ஆஹ் மு க ஸ்டாலினுக்கு அச்சப்பட்டு பயந்து மாநிலத்தை குட்டிச்சோரா போனாலும் பரவாயில்ல அப்படின்னு கேள்வி கேட்க மறுக்கக்கூடிய கூட்டம் பாட்டாளிகள் கூட்டம் இல்லை. நீங்க சொல்றீங்கல்ல மோடியோட கூட்டாளி அதானி, சரி மோடியோட கூட்டாளி அதானி, அவர் லஞ்ச பணம் கொடுத்து தொழில் நிறுவனங்களை நிறுவி மா இந்திய தேசத்திற்கு எதிராக செயல்படுகிறார். சரி, அவரோட மு க ஸ்டாலினுக்கு என்ன சந்திப்பு? அதுவும் ரகசிய சந்திப்பு. இதுதானே கேள்வி. நாங்க கேட்ட கேள்வி என்ன? மு க ஸ்டாலினும் அதானியும் சந்தித்தார்களா? அதுக்கு பதில சொல்லுங்க. நீங்க மோடியோட கூட்டாளி, மோடியோட பினாமி, மோடி, அதெல்லாம் நீங்க பிஜேபி காரங்கள்ட்ட கேளுங்க. இல்லைன்னா அது இப்போதுக்கான கேள்விக்கான பதிலும் இல்லை. நாங்க கேட்கக்கூடிய கேள்வி தெள்ள தெளிவான கேள்வி. மு க ஸ்டாலின் அதானி சந்திச்சாங்களா சந்திக்கலையா? பணம் வாங்கினாங்களா வாங்கலையா? பேசுனாங்களா பேசலையா? அமெரிக்கா நீதிமன்றம் அதானி டான்ஜெட்கோவிற்கும் லஞ்ச பணம் கொடுத்ததாக சொல்லப்படுகிறதே, அது உண்மையா இல்லையா? அப்ப தமிழ்நாடு அரசு நிர்வகிக்கக்கூடிய திமுக ஊழல் செய்ததா இல்லையா? இவ்வளவுதான் சிம்பிளான கேள்வி. இதுக்கு பதில் சொல்லாம பாவம் அவர் வயது மூப்பின் காரணமாக இருக்கிறாரு, அவரை கொண்டு வந்து மும்பலை இழுத்து விட்டு இதெல்லாம் தேவையா? நீங்க செய்யற ஊழலுக்கு அவர் என்ன ஊதாங்குழலா? திமுகவுடைய ஊதாங்குழலா வைகோ அவர்கள்? வைகோ அவர்கள் ஒரு அரசியல் அறிவார்ந்த நபர் என்று கருதணும். எவ்வளவு பெருமை மிகுந்த இதா இருந்தாங்க ஆரம்ப புள்ளியில. ராஜீவ்காந்தி அவர்களை பாராளுமன்றத்திலே அதிர வைத்தார் வைகோ அப்படின்லாம் நாங்க படிச்சோம். அதெல்லாம் கட்டுக்கதையா அப்படி என்கின்ற கேள்வி பிறக்குது இப்ப. அதெல்லாம் கட்டுக்கதையா என்கின்ற கேள்வி பிறக்கு. இந்த மாநிலத்தின் மீது அக்கறை கொண்டிருந்தால் வைகோ அவர்கள் மாநில நலன் சார்ந்த பேசணும். அதை தா தாண்டி முட்டு கொடுக்கறதுக்காக ஒரு பேச்சு பேசாதீங்க. மதிமுக தேஞ்சி திமுகவுடைய கலந்துருச்சு என்கின்ற ஆதங்கத்தின் வெளிப்பாடா, இல்ல அரசியலில் அப்புறப்படுத்தப்பட்ட உங்களுக்கு மீண்டும் திமுக இணைஞ்சு ஒரு வாய்ப்பு தேடிக்கிட்டீங்க என்கின்ற காரணத்தினால இப்படி எல்லாம் பேசுறீங்களா?
வைகோ அவர்கள் இனிமேலாவது தன் நிலையறிந்து செயல்பட வேண்டும். நன்றி.